என் புருச ரெண்டே ரெண்டு தான் விட்டுட்டு போனாரு ஒண்ணு இந்த தவுளு இன்னொன்னு என் புருஷனோட தம்பி தவளை நீங்க வச்சுக்கங்க ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா இது நியாயமா படுதா உனக்கு வேற யாருமே கிடைக்கலயாடா இந்த இம்சைய தாங்க முடியலையா அண்டவா

சொல்லுங்க உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண நடு ராத்திரியில எழுப்பி ஞான பழத்துக்கு கொட்டை இருக்கான்னு என்ன பார்த்தா இந்த மாதிரி கேள்விதான் உனக்கு தோணுமா அத கையில வாங்கின பிள்ளை யாருக்கே அந்த பழத்துல கொட்டை இருக்கா இல்லையான்னு சந்தேகம் இல்ல உனக்கேண்டா வந்தது ஞான பழத்துல கொட்டை இருந்தா என்ன இல்லன்னா என்ன வாங்கி சப்பிட்டு போக வேண்டிதான

ஊர்ல உனக்கும் மரியாதை இல்ல எனக்கும் மரியாதை இல்ல அதனால உன் நிலமைய உசத்தி காட்றேன் என் முதல கெடுக்க வந்த முண்டா பொறுக்கிரு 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 ஹே ஹே என்னப்பா பச்சப் புள்ளையா பச்சை புள்ள என் வாழ்க்கைய பங்கு போட வந்த கலவாணி என்னிச்சு போடா என் முகத்தலயே முடிக்காது அண்ணா ஒரு டீ போடுங்க கடங்கார கடக்கார நாயக்கெல்லாம் கடையில் டீ கிடையாது அண்ணா சண்டை போணும் சீக்கிரம் போடுங்க அண்ணா புள்ளூர் காரன் ஏமாறல சந்தையில போய் வெளியூர் காரன் ஏமாத்த போறயா ஆடு விக்க போற

என்ன வெட்டின உடனே ஒரு சொட்டு ரத்தத்து கூட கீழே பொரியல் பண்ணிடு நலையு வச்சிரு கால பாய வச்சிரு கறிய உப்பு கண்ட போட்டு மேல காய வச்சிரு முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு உடம்ப உடம்பு அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு என்ன சொல்ற துணி எடுத்து ஆட்ட புடிய துணிய ஆஹ் ஐயோ ஐயோ ஆடு காவாசி நாயே ஐயோ முச்சோ நாயங்க ஐயோ என்ன வா இந்த பக்கம் உங்க சுத்திட்டு இருந்தானே அவங்க சைக்கிla திருடிட்டு jail க்கு போய்ட்டாங்க. தேசம் போய்ட்டாருங்க. உங்க அம்மா பிச்சக்காரனோட உங்க அக்கா ஊரு அவங்க அந்த துட்டுக்காரனோட ஓடிப் நீ யாராச்சும் லவ் பண்றியா எங்க வாத்தியார்தான் லவ் பண்றேனுங்க வாத்தியார நல்ல குடும்பம் இந்தியாவுல இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல இனிமே இந்த பக்கம் வந்தா கார் ஒடிச்சு விடுவேன் படி அரைக்கு சைக்கிள் குடுங்கண்ணே குடுவேன் காய்கறில்ல கையை வச்சுல கைய வெட்டி போடுவேன் ராஸ்கள் அண்ண எங்களுக்கு ஒரு சைக்கிள் கொடுங்க உங்க எல்லாருக்கும் ஒரு சைக்கிள் பத்தாதுப்பா லாரி ஏதாவது வாடகை எடுத்துட்டு போங்க எனக்கு இல்லண்ணே இவனுக்குண்ணே யாரு இந்த களவாணி பயல்ல நம்பி சைக்கிள் குடுக்க சொல்லிய நீ அண்ணே குடுங்கண்ணே திரும்பி வந்துருவான திரும்ப நான் தானே வர்றதுக்கு இவன் எப்பவுமே திரும்புறதே கிடையாது

அய்யோ ஒரு முக்கியமான விஷயமாச்சே எப்படி கை அடிக்குறதா அதுல என்ன ஃபர்ஸ்ட் நைட் வச்சிருக்காங்க என்ன வாங்கிட்டு போறது தெரியல டாடா பாவி எவ்வளவு பெரிய விஷயம் இத போய் இந்த கலவாணி பையிட்ட ஐடியா கேக்குறீயே இங்க ஐடியா கொடுக்க நான் இருக்கிறேன் இதெல்லாம் நடு ரோட்ல பேச கூடாது வா உட்கார் இந்த ஃபர்ஸ்ட் நைட்னா பால் பழம் ஸ்வீட் பூ இதெல்லாம் வாங்கிட்டு போறாங்க பாரு இதெல்லாம் ஓல்ட் டைப்யா லேட்டஸ்டா நான் ஒரு மெத்தட் சொல்லி தரேன் சொல்லுங்க அரை மூட்டை பொரி வாங்கிக்க அரை மூட்டை அவச்ச கடலையும் வாங்கிக்க ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் ஐட் அடைக்கு மேல ரூம் அதுக்குள்ள ஏறி சுட்டுரு ஒரு மூலையில இருந்து அவள பொறுக்க சொல்லு ஒரு மூலையில இருந்து நீ பொறுக்கு அவ பொறுக்க நீ பொறுக்க அவ பொறுக்க நீ பொறுக்க ஐயோ அதுக்குள்ள விடிஞ்சி போயிருமே விடிட்டும்ங்கற அங்க ஐடியாவே இருக்கு விடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூல சேத்தி அவள உட்கார வச்சு ரெண்டு பேர் பேசி ஒரு முடி வெடுத்து செகண்ட் நைட் ஸ்டார்ட் பண்ணு எல்லார் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நைட் ஓ வாழ்க்கையில செகண்ட் நைட் ஸ்டார்ட் என்னன்னே இப்படி சொல்றீங்க என்ன நொண்ணன்னே எனக்கே இத்தனை வருஷமா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல